ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பிசிக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்க்க போறோம். Online test batch. So test batch உடைய நேம் வந்து பாத்தீங்கன்னா யுத்தம் செய். ஓகேவா? ஸோ இந்த இப்போ எதுக்காக பிசி, இப்பதான் பிசிக்கு வந்து பிசிக்கலே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் இப்போ ஃப்ரெஷ்ஷா இந்த இயர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றவங்க இருப்பாங்க. இப்பத்துல தான் எனக்கு ஏஜ் வந்து இந்த இயர் நான் அட்டன் பண்ண முடியுன்றவங்க இருப்பாங்க. அண்ட் லாஸ்ட் டைம் நடந்ததுல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் நான் போகல, ஏன்னா எனக்கு அந்த மார்க் வந்து வராதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பேக் போக வேணாம். ஸோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தோல்வி தோல்வி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு எல்லா வாட்டியும் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பட் நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு தடவையும் தோல்விக்கு அப்புறம் நம்ம முயற்சி பண்ணும்போது தோல்வி அடையும் போது என்ன தப்பு பண்ணோன்றது நமக்கு தெரியும். ஓகேவா? சோ எப்படி எப்படி திருப்பி திருப்பி படிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒரு யூனிக் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த விதமா படிக்கலாம், லாஸ்ட் டைம் இப்படிதான் படிச்சோம், இந்த தடவை இப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நியூவா வந்து கத்துக்கிட்டே இருப்பீங்க. தோல்வினாவே என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா திரும்ப திரும்ப கத்து கொடுக்கும். அப்படி கத்து கொடுக்கும் போது வர வெற்றி தான் வந்து பாத்தீங்கன்னா நிலைக்கும், அதுதான் வெற்றியும் கூட. ஓகேவா? சோ முயற்சிக்க மட்டும் தவறாதீங்க. ஓகேவா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் என்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா 15/1/2024ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டோட்டலா எத்தனை டெஸ்ட் நடக்குது அப்படின்னு சொன்னா 25 டெஸ்ட் வந்து நடக்குது. அண்ட் எத்தனை கொஷின்ஸ், எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னா 2410 கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் படிச்சுட்டேன், நல்லா படிச்சுட்டேன், எனக்கு ஒரு மார்க்ல போச்சு, ரெண்டு மார்க்ல போச்சுன்ற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பண்ற தப்பு என்னன்னா வள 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 நிறைய படிச்சுட்டு போயிருப்பாங்க. பட் என்ன தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொன்னா பேசிக்கான சில விஷயம் வந்து தெரிஞ்சிருக்காது. ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்க அட்டன் பண்றது மூலியமா டஃபா இருக்க கொஷினும் உங்களுக்கு தெரியும், அண்ட் பேசிக் கொஷின்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஸோ இந்த டெஸ்ட்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னா எந்த நம்பருக்கு ஜிபே அண்ட் ஃபோன் பே பண்ணணும்னா கீழே இருக்கக்கூடிய 8122299971 இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிபே அண்ட் ஃபோன் பே வந்து நீங்க பண்ணலாம். ஸோ இது டெஸ்ட், அதாவது யுத்தம் செய் டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொன்னா வெறும் 399 ரூபாய் மட்டும்தான். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 டெஸ்ட் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? சோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Basic questions and tough questions இதெல்லாமே சேர்ந்து இருக்கும். ஓகேவா? ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கு, இது நமக்கு ஒர்த்தா இருக்குமான்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. பட் எல்லாரையுமே போய் ரீச் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அட்டன் பண்ணிட்டு இந்த கொஷின்ஸ்ல இருந்து கேட்டதுதான் வந்து லாஸ்ட் பிசில நிறைய வந்தது அப்படின்ற எவ்வளோ பேர். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வெற்றிக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படியா வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேக் வித் இந்த பிரைஸ் இருக்கும் அப்படின்ற ஒரே ரீசன் தான். ஓகேவா? சரி, ஓகே வாங்க, நான் இப்போ உங்களுக்கு ஷெடியூல் வந்து காட்டுறேன்.
நம்முடன் வந்து இணைவர்கள் வருங்கால காவலர்களே. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப யுத்தம் செய் டெஸ்ட் பேட்ச் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக தான், பிசிக்காக தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டல் டெஸ்ட் 25 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2410 கொஷின்ஸ். டெஸ்ட் அட்மிஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 6/1/2024. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கான அட்மிஷன் வந்து நீங்கள் போட்டுடலாம். அண்ட் ஸ்டார்ட் என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 15/1/2024லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் பாடத்திட்டம் 10th, அதாவது 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் பிளஸ் நடப்பு நிகழ்வுகள் வித் சைக்காலஜி சேர்ந்திருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் நடந்த டெஸ்ட்டும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல இருந்து அட்டன் பண்ணதுலேயே நிறைய கொஷின்ஸ் வந்ததா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து சொன்னாங்க. ஸோ ஹோப் வச்சு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ மொத்த தேர்வு 25, பாடத்திட்ட தேர்வு வந்து 16, முதல் திருப்பத்தில் தேர்வு வந்து 3, தமிழ் தகுதி தேர்வு வந்து 1, முழு மாதிரி தேர்வு வந்து 3. இதுல உங்களுக்கு ஃபுல்லா வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? முந்தைய அசல் வினா தேர்வு வந்து பாத்தீங்கன்னா 2 நடக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நமக்கு கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முந்தைய அசல் வினாத்தாள் பிசி அண்ட் பொது அறிவு அசல் வினாத்தாள். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து 15 ஃபர்ஸ்ட் டெஸ்டே வந்து பாத்தீங்கன்னா அதுதான். நெக்ஸ்ட் அதுவும் திருப்பி ஏன்னா ஒரே இதுல கொடுக்க முடியாது, அடுத்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி கொடுப்போம். ஸோ 19/1/2020 டேட் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 10 ஸ்டார்ட் ஆகும். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு மூன்றாவது டெஸ்ட் 6ஆம் வகுப்பு தமிழ் முழுவதும், 6ஆம் வகுப்பு இயற்பியல் வேதியியல், 6ஆம் வகுப்பு புவியியல். உங்களுக்கு டோட்டலாவே நாங்க வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுக்குறோம். ஓகேவா? அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸா இருக்கும். ஃபோர்த் டெஸ்ட் அதே, ஏன்னா மொத்தமா கொடுத்துட்டா உங்களால கவர் பண்ண முடியாது, எதை படிக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாதுன்னா நாங்க கம்மி பண்ணி தான் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இதே 7th test with psychology. இதோடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பின் பண்ணி விடுறோம். ஸோ அதுல இருந்து நீங்க பிடிஎஃப் எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ரத்த உறவுகள் இயற்பியல் 9th and 10th இதே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இப்ப 8ஆம் வகுப்பு முழுவதும் வந்து நடக்கும், 9ஆம் வகுப்பு முழுவதும், 10ஆம் வகுப்பு முழுவதும் நடக்கும். முழு மாதிரி 6th to 10th Tamil தகுதி தேர்வு பிளஸ் முழு இதே மாதிரி வந்து டோட்டலா 25 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும். ஓகேவா? ஸோ சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல, நீங்க எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ யுத்தம் செய் டெஸ்ட் பேட்ச் மிஸ் பண்ணாதீங்க. Thank you so much.